வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி சட்டசபை கூட்டத்தொடர் கூட்டம் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கியது. உறுப்பினர்கள் கேள்விகளுக்கு முதல்வர் ரங்கசாமி பதிலளித்தார். அங்காளன் எம்எல்ஏ செல்லிப்பட்டு சங்கராபரணி ஆற்றில் உடைந்த படுகை அணை எப்போது கட்டப்படும்? கடந்த ஆண்டு இந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி உள்ளதா? வேறு துறைக்கு மாற்றப்பட்டுள்ளதா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் எந்தெந்த இடத்திற்கு தடுப்பணைகள் தேவைப்படுகிறதோ அந்த இடத்தில் புதுச்சேரி அரசு தடுப்பணை கட்டும். ஏரி குளங்களை தூர்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். நூறு நாள் பணியில் இருக்கும் பணியாளர்களை வைத்து தூர் வாருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். புதுச்சேரிக்கு நல்ல குடிநீர் தண்ணீரை கொடுப்பதற்கு இந்த அரசு முழு நடவடிக்கை எடுக்கும் என உறுதியாக பதிலளித்தார். தஞ்சை பெரிய கோவில் அருகே உள்ள சிவகங்கை பூங்கா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புனரமைக்கப்பட்டது. அமைச்சர்கள் நேரு, மகேஷ் திறந்து வைத்து பூங்காவை சுற்றி பார்த்தனர். தஞ்சை பெரிய கோவில் கோபுரத்தை பார்த்து பெரிய கோவில் உள்ளே போனால் நம்ம கதை முடிஞ்சிடும் என அமைச்சர் நேரு தெரிவித்தார். அதை கேட்ட அமைச்சர் மகேஷ் எம்எல்ஏ சந்திரசேகரனை பார்த்து சிரித்துக் கொண்டே சென்றார்.
எவ்வளவு மெனக்கெட்டு ராஜேஷை கூப்பிட்டாங்க. அவசியம் நீங்க வந்து திறக்கணும் தம்பி. இங்க உள்ளாங்களா?
இல்லை, நான் இங்கே ஒன்று எடுத்துருவேண்ணே. கோயில் தெரியுற மாதிரி.
அந்த வேலையை வச்சுக்காத, நீ எதை வேணாலும் எழுதி அப்புறம்
வக்ஃபு வாரிய திருத்த மசோதா நாற்பது திருத்தங்களுடன் லோக்சபாவில் தாக்கல் செய்யப்பட்டது. இதுகுறித்து தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி தனது அறிக்கையில் கூறியதாவது: முஸ்லிம் சகோதரிகளுக்கு மத்திய வக்ஃபு கவுன்சிலிலும் மாநில வக்ஃபு வாரியத்திலும் பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என்ற சட்ட திருத்தம் அனைத்து முஸ்லிம் சகோதரிகளின் மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் மத்திய வக்ஃபு கவுன்சிலிலும் மாநில வக்ஃபு வாரியத்திலும் குறைந்தது இரண்டு இஸ்லாமிய பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என்ற சட்ட திருத்தம் அனைத்து இஸ்லாமிய சகோதரிகளின் மத்தியில் மகிழ்ச்சி அளிக்கிறது. வக்ஃபு சொத்துக்களின் பலன்கள் இஸ்லாமிய விதவை பெண்கள், விவாகரத்து செய்யப்பட்ட இஸ்லாமிய பெண்கள் ஆகியோரின் பராமரிப்புகளுக்கு பயன்படுமாறும் அவர்களின் சொத்துரிமை பறிக்கப்படுவதை தடுப்பதற்கும் முன்னேற்றத்தை கவனத்தில் கொண்டு பல திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளது. அவர்களின் உரிமைகளையும் கண்ணிய வாழ்வையும் உறுதி செய்வதில் பிரதமர் மோடி முன்னோடியாக திகழ்கிறார். எதிர்க்கட்சிகள் பிரிவினையை தூண்டி மத ரீதியான பிரச்சினைகளை உருவாக்குவதை தவிர்த்து ஏழை எளிய இஸ்லாமிய சகோதரிகளும் பயன்பெறும் வகையில் திருத்தி அமைக்கப்பட்ட சட்டத்தை வரவேற்பதுதான் அவர்களை நம்பி ஓட்டளித்த சிறுபான்மை மக்களுக்கு செய்யும் உதவி என தெரிவித்துள்ளார். சென்னை திருவொற்றியூர் ராமசாமி நகரில் அம்மா உணவகம் செயல்பட்டு வருகிறது. உணவகத்தை சென்னை மாநகராட்சி பராமரித்து வருகிறது. இரவு பணிகள் முடிந்து பெண் ஊழியர்கள் உணவகத்தை பூட்டிவிட்டு சென்றனர்.
காலை உணவகத்தை திறக்க வந்த ஊழியர்கள் பூட்டு உடைந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். உள்ளே இருந்த கேஸ் சிலிண்டர்கள், மூன்று சீலிங் ஃபேன், பத்து கிலோ சமையல் எண்ணெய், துவரம் பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் திருடு போனது தெரியவந்தது. அருகில் உள்ள சர்வசக்தி வினை தீர்க்கும் விநாயகர் கோவிலில் உள்ள இரண்டு உண்டியலை உடைத்து பக்தர்கள் போட்ட காணிக்கை பணம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயையும் மர்ம நபர்கள் திருடி சென்றது தெரியவந்தது. சாத்தாங்காடு போலீசில் புகார் கூறினர். போலீசார் அருகில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை வைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் கோவை லஞ்ச ஒழிப்பு ஏடிஎஸ்பி திவ்யா மற்றும் இன்ஸ்பெக்டர் எழிலரசி தலைமையிலான போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். விடிய விடிய நடந்த சோதனையில் பல்வேறு முறைகேடு கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரே நாளில் இருபத்தைந்து லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் ஜிபே மூலம் லஞ்சமாக பெற்றது அம்பலமானது. பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பணியாற்றும் நவீன்குமார் மற்றும் சார் பதிவாளர் சாந்தியின் டிரைவர் ராஜுவும் பண பரிவர்த்தனைக்கு உடந்தையாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. சார் பதிவாளர் சாந்தி நேரடியாக பணம் பெறாமல் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஜிபே மூலமாக லஞ்சம் வாங்கியது அம்பலமானது. லஞ்ச ஒழிப்பு போலீசார் பதிவாளர் மற்றும் அலுவலக பணியாளர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.